Saregamapa little champ season 3ல வந்துட்டு இந்த வாரம் saregamapa சங்கமம் தான் நடக்க போகுது. இதில் யாரெல்லாம் பாட போகிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய saregamapa little champ season 3, அதே போல் saregamapa senior season 3, அதே போல் saregamapa little champ season 4, இவங்க எல்லாருமே சேர்ந்து கலக்க போகிற ஒரு ரவுண்ட் தான் வந்துட்டு இந்த saregamapa சங்கமம். இதில் வந்து நமக்கு பிடிச்ச போட்டியாளர்கள் எல்லாமே வந்துட்டு பாட போகிறாங்க. யார் யார் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்கிறாங்க, என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே பிடித்த நம்மளுடைய ஈழக்குயில் கில்மிஷா அவங்கள பற்றி பார்க்கலாம். அவங்களும் ஹேமித்ராவும் சேர்ந்து தான் பாடியிருக்கிறாங்க. என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மலைக்கோயில் வாசலில் என்ற பாடல் தான் வந்து ரெண்டு பேரும் சூப்பராக பாடியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஸ்வேதா மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், கில்மிஷா அவங்களோட வாய்ஸ் வந்துட்டு அப்படியே ஒரு குயில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையாகவே நாங்கள் ஈழத்து குயில் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்மளுடைய கில்மிஷாவை. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சூப்பராக பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹேமித்ராவுக்கு கோல்டன் ஷவருமே கிடைச்சிருக்கு. அதே போல நம்மளுடைய அக்ஷதாவும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்மளுடைய சரணும் சேர்ந்து என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீ பாதி நான் பாதி கண் என்ற பாடலை தான் அவ்வளவு சூப்பரா பாடியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஸ்ரீனிசர் வந்துட்டு வழக்கம் போல நம்மளுடைய சரணுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, சரணோட அந்த ஒரு ஃபீலிங்கை வந்து பாட்டுல கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலை வந்து யாராலையுமே அடிச்சுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு அவ்வளவு ஃபீல் பண்ணி பாடியிருப்பாரு. நம்மளுடைய அக்ஷதாவுமே வந்துட்டு சூப்பரா பாடியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல நம்மளுடைய குட்டி புவனேஷும் சஞ்சனாவும் சேர்ந்து பம் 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 ஆரம்பம் என்ற பாடலை தான் வந்துட்டு பாடியிருக்காங்க. அவ்வளவு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இந்த ஒரு பாடலை பாடி கலக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே அவ்வளவு சூப்பராக கலக்கியிருப்பாங்க. கண்டிப்பா இது ஒரு கோல்டன் ஷவராக தான் இருக்கும். அதே போல நம்மளுடைய தியானயன் வந்துட்டு இப்போ வரக்கூடிய ரவுண்ட்ல எல்லாம் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. இவங்க வந்து நம்மளுடைய புருஷோத்மனோட சேர்ந்து பாடியிருக்காங்க. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே என்ற பாடல் தான் அவ்வளவு அற்புதமா வந்துட்டு இருக்கும் செடியோரம் அந்த பாடலுக்கு என்ன மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவ்வளவு பாராட்ட வாங்கியிருப்பாங்களோ அந்த அளவு பெர்ஃபார்மன்ஸை தான் வந்துட்டு இப்பயுமே கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சைந்தவ் மேம் அப்படியே கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்துட்டு, நீ இப்படியே பாடிட்டு இருந்தா கண்டிப்பா கோல்டனுக்கு தனி போவேன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா இந்த ஒரு பாடலை பாடியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்மளுடைய
aman வந்துட்டு ஹர்ஷினியோட பாடுறாரு.
அதே போல நம்மளுடைய சௌமியா வந்துட்டு நம்மளுடைய அபினேஷோட பாடுறாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பர் கோம்போவா இந்த ஒரு பாடல் வந்து அமைய போகுது. இதை பார்க்கறதுக்கு நானுமே ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். யாரோட ஜோடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, யாருடைய பாடலுக்காக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.